ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் எல்லாருக்குமே பயனுள்ள ஒரு தகவலை தாங்க இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறோம். அது உங்களுக்கும் சரி எனக்கும் சரி. வீட்டில் செல்வம் பெருகணும் அப்படின்னா பிரியாணி இலை, ஏலக்காய் இந்த மாதிரி பொருட்களை கண்டிப்பாக வச்சுக்கணுங்க. நாம் வந்து யூஸ்வலாக பயன்படுத்துகிற சமையலில் பயன்படுத்துகிற இந்த பொருட்களை நாம் வச்சுக்கும்போது கண்டிப்பான முறையில் நமக்கு வந்து செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உங்கள் கையில் பணம் இருந்தால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். குறிப்பாக கடினமான பண பிரச்சனைகளை எதிர்கொள்பவர்கள் சில குறிப்புகளை பின்பற்றுவதன் மூலம் இந்த பண பிரச்சனையிலிருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் செல்வமும் பெருகணும் அப்படின்னு எல்லாருமே தான் விரும்புகிறோம். உங்கள் கையில் பணம் இருந்தால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். எனவே உங்கள் பண பிரச்சனையை மேம்படுத்த பணத்தை கையில் வைத்திருக்க சில குறிப்புகளை நம்ம பின்பற்றணுங்க. குறிப்பாக கடினமான பண பிரச்சனைகளை எதிர்கொள்கிறவங்க சில குறிப்புகளை பின்பற்றுவதன் மூலம் இந்த பண பிரச்சனையிலிருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சில சமையலறை மசாலா பொருட்களோட இந்த உதவி குறிப்புகளையும் பின்பற்றுங்க. உங்களுடைய பண பிரச்சனை கண்டிப்பாக குறையிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியுங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். முதல்ல வந்து லவங்கப்பட்டை. லவங்கப்பட்டை பிரியாணியில் மட்டுமே பயன்படுத்தப்படுதுங்க. ஆனால் இது செல்வத்தையும் வெற்றியும் தருங்க. இந்த லவங்கப்பட்டை வெற்றி மற்றும் செழிப்போட தொடர்புடையதுங்க. இது நிதி செழிப்பை வந்து ஈர்க்குங்க. அதாவது வந்து பணத்தை ஈர்க்கும் தன்மையுடையது. இந்த லவங்கப்பட்டையை எப்போவுமே நம்ம வீட்டில் வச்சிருக்கிறத உறுதிப்படுத்தி வச்சுக்கணுங்க. மறக்காமல் ஒரு துண்டு லவங்கப்பட்டையாவது வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்கள் பணப்பையில், உங்கள் பர்ஸில், அப்படி இல்லைன்னா நீங்கள் பணம் வைக்கிற பாக்ஸில் எங்கே பணம் வச்சாலும் சரி, அதில் வந்து ஒரு துண்டு இந்த லவங்கப்பட்டையை வைக்க வந்து மறந்துடாதீங்க. அது எப்போவுமே அதனுடைய வேலையை அது செஞ்சுக்கிட்டே இருக்குங்க. ஒரு லவங்கப்பட்டை தானே பணத்தை ஈர்த்துருமா அப்படின்லாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோவில் சொல்கிற ஒவ்வொரு விஷயமே அனுபவபூர்வமான உண்மைங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இரண்டாவது வந்து பிரியாணி இலைகள். இந்த இலைகள் வந்து ரொம்ப விலை கம்மியானது தாங்க. இதை விரும்பிய ஆசைகள் மற்றும் இலக்குகளை அடைய உதவும். எனவே லவங்கப்பட்டையை போலவே உங்கள் பணத்தை வைக்கும் இடத்துல பிரியாணி இலைகளை வச்சா எல்லாமே சரியாயிடுங்க. அதாவது பிரியாணி இலையில நீங்கள் என்ன நினச்சி பாசிட்டிவாக, அதாவது பணம் வரணும், உங்களுக்கு வர வேண்டிய பணம் வராமல் இருக்குது, கடன் தீர்க்க பணம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி பணம் தேவை. எப்பவுமே பிரியாணி இலையில வந்து நெகட்டிவாக எழுதக்கூடாதுங்க. கடன் அப்படின்ற வார்த்தையை வந்து பிரியாணி இலையில எப்பவுமே எழுதக்கூடாதுங்க. தேவையான பணத்தை எழுதணும். இவ்வளோ பணம் எனக்கு தேவை, கண்டிப்பான முறையில் இவ்வளோ பணம் தேவை அப்படின்னு நம்ம எழுதி வைக்கும்போது நமக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளை இந்த இலைகள் வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த இலையில எழுதி வச்சா உடனே நமக்கு வந்து பத்து லட்சம் வந்துருமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. அதற்கான வாய்ப்புகளை இந்த பொருட்கள் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்யும்போது மட்டுமே அது நல்ல பலனை கொடுக்குங்க. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து துளசி. துளசி சில கலாச்சாரங்களில் தெய்வீகமாக கருதப்படுதுங்க. வீட்டில் துளசி இருந்தால் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். இது செல்வத்தின் சின்னமாக கருதப்படுதுங்க. வீட்டு வாசல்ல துளசி செடியை வைப்பதன் மூலம் வீட்டிற்கு பண ஆதாயம் கிடைக்குங்க. இதை பயன்படுத்துவது நல்லதுங்க. ஒரே ஒரு துளசி இலையை வந்து நம்ம கிள்ளி பெருமாள் பாதத்தில் வச்சுட்டு மனசார பிரார்த்தனை பண்ணி நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இல்லை கோயிலுக்கு போகிறீங்க, அங்கே துளசி கொடுக்குறாங்க, நீங்கள் துளசி அங்கேயே சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் பணப்பெட்டியில் வைக்கிறதா இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆறாவை வந்து இது கிளென்ஸ் பண்ணுங்க. அதோட வந்து பண வரவை அதிகப்படுத்தி கொடுக்கும். இந்த துளசி இலைகளுக்கு வந்து எந்த ஒரு நிர்மாலயமும் கிடையாதுங்க. காஞ்சி போனாலும் இதுக்கு வந்து நல்ல பவர் இருக்குங்க. முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது ஏலக்காய். இந்த ஏலக்காய் பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வீட்டில் வந்து தினந்தோறும் ரெண்டு ஏலக்காயை விநாயகருக்கு நெய்வேத்தியமாக வச்சு தீபம் ஏற்றி மனசார வழிபட்டு வந்தோம் அப்படின்னா மழை போல் வந்த பிரச்சனையும் பனி போல் விலகிடுங்க. இது ரொம்ப எளிய பரிகாரம் தான். நம்பிக்கையோடு செய்யும்போது அசாத்தியமான பலன்கள் கிடைக்குங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமைகளில் விநாயகருக்கு உரிய மேலும் ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலமும் கடன் பிரச்சனைகள் தீரும். இந்த பரிகாரத்தை செய்ய திங்கட்கிழமை வீட்டை சுத்தம் செஞ்சு வச்சுக்கோங்க. திங்கட்கிழமை ராத்திரி அசைவ உணவுகளை கண்டிப்பாக தவிர்த்துணுங்க. உங்கள் பணம் வைக்கும் பர்ஸில் எப்போவுமே ஒரு பச்சை கற்பூரம் வச்சாலே போதுங்க, பணத்தை ஈர்க்கும் சக்தி உருவாகும். அதோட ஏலக்காய் நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் தீபம் ஏற்றும் போது ஒரு ஒரு ஏலக்காய் போட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு தீபம் ஏற்றும் போது அந்த ஒரு நல்ல வாசனைக்கு மகாலட்சுமி தாயார் மயங்கி நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்கங்க. அதோட வந்து பணம் வைக்கிற இடத்துல, நகை வைக்கிற இடத்துல இந்த பச்சை கற்பூரமும் ஏலக்காயும் எப்பவுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏலக்காய் அப்படின்றது மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிற இடம். அந்த வாசனை மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அந்த வாசனை எங்கே இருக்கோ அங்கே வந்து அந்த தாயார் அமர்ந்துடுவாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. அடுத்த பொருள் வந்து இஞ்சி. இஞ்சி வந்து சமையல் குறிப்புகளில் பயன்படுத்தப்படுகின்ற ஒரு பொருள். இஞ்சி வந்து சுவை இல்லாவிட்டாலும் நம் வீட்டிற்கும் உடலுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இஞ்சி செல்வத்தையும் செழிப்பையும் ஈர்க்கும் தன்மை உடையதுங்க. ஒவ்வொரு வீட்டிலையும் இஞ்சி வச்சுட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் ஒரு இஞ்சி வாங்கிட்டு வரீங்க, ஒரு கால் கிலோ வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா, நீங்கள் மணல் இருக்குது அப்படின்னா மணலில் கொட்டி இந்த இஞ்சியை உள்ளே வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த இஞ்சி செடி தானாக அழகாக வளருங்க. நமக்கு தேவையான போது அந்த மண்ணை நோண்டி ஒரு பக்கமாக நோண்டி கொஞ்சம் இஞ்சியை வந்து உடச்சிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி இஞ்சியை வச்சு யூஸ் பண்ணும்போது வீட்டில் செல்வ நிலையும் உயரும், நமக்கும் ஃப்ரெஷ்ஷான இஞ்சி கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலருக்கு டவுட் வரலாம், இஞ்சினாலலாம் செல்வத்தை வந்து ஈர்க்க முடியுமானா கண்டிப்பாக ஈர்க்க முடியுங்க. நீங்கள் வேணால் முயற்சி செஞ்சு பார்த்துட்டு அதுக்கு என்ன பலன் கிடைச்சது அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஜாதிக்காய். ஜாதிக்காய் பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்குங்க. மேலும் நாட்டுப்புற கலைகளிலும் ஜாதிக்காய் அதிர்ஷ்டம் மற்றும் நிதி வளர்ச்சிக்காக பயன்படுத்தப்படுதுங்க. இந்த ஜாதிக்காயை பணத்தை சேமிக்கும் இடத்தில் வைக்க முயற்சி செஞ்சு பாருங்க.
பர்ஸில் வச்சுக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கல்லுப்பு கொட்டி வைக்கிற ஜாடியில் அடியில் ஒரு ஜாதிக்காய் போட்டு அதுக்கு மேலே கல்லுப்பை நிறச்சி வச்சு பாருங்கள். அதாவது கல்லுப்பு குறைய குறைய அந்த ஜாதிக்காய் அப்படியே இருக்கட்டுங்க. ஆறு மாதம் வரைக்கும் அந்த ஜாதிக்காய்க்கு நல்ல பவர் இருக்குங்க. கல்லுப்பு எப்பவுமே குறைவில்லாத நிறைவாக வச்சுருக்கணும். கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் உடனே ஃபில் பண்ணிடுங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையில நீங்கள் கல்லுப்பை கல்லுப்பு ஜாடிக்குள்ளே சுக்கிர ஓரையில் போடும்போது உங்களுக்கு ரெட்டிப்பு பலன் கிடைக்குங்க. நான் எப்போவுமே வந்து ஜாதிக்காய் வந்து கல்லுப்புக்குள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே நான் நிறச்சிட்டு வருவேன். மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்னாடியும் சிலைக்கு முன்னாடியும் ஒரு ஜாதிக்காய் வைப்பேன். நம்ம பணம் நகை வைக்கிற இடத்துல இந்த ஜாதிக்காய் வைக்கும்போது நமக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சின்ன சின்ன எளிய குறிப்புகளை நீங்கள் பின்பற்றினால் உங்கள் வீட்டிற்கு நிறைய செல்வத்தை ஈர்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது உண்மையும் கூடங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொருட்கள் எல்லாம் ஆல்ரெடி நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான், சமையலுக்கு யூஸ் பண்ணுற பொருட்கள் தான். இதை இந்த முறையில் நம்ம பயன்படுத்தினா செல்வத்தை ஈர்க்கலாங்க. நீங்கள் வந்து முயற்சி செஞ்சு பார்த்துட்டு அதுக்கு என்ன பலன் கிடைச்சது அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து சோம்பு மற்றும் கிராம்பு. இப்போ பீரோவில் வைக்கும்போது ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு பச்சை கற்பூரம், கொஞ்சமாக சோம்பு, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் நல்லா பொடிச்சிட்டு, அதாவது வந்து கல்லில் தாங்க வச்சு இடிக்கணும், மிக்சியில் அடிக்கக்கூடாது. அதுவும் முக்கியமான விஷயங்க. கல்லில் வச்சு நல்லா இடிச்சிட்டு அந்த பொருட்களை எல்லாம் அந்த கிண்ணத்தில் போட்டுக்கணுங்க. அதை போட்டு நீங்கள் பீரோவில் பணம் வைக்கிறீங்க அப்படின்னா பீரோவில் வைக்கணும். இல்லை நீங்கள் அதுக்கு தனியாக பாக்ஸ் ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா அந்த பாக்ஸில் வைக்கணுங்க. இந்த கிண்ணத்தை வந்து மூடக்கூடாது, அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒன்று மிக்சியில் அடிக்கக்கூடாது, இன்னொன்று வந்து கிண்ணத்தை வந்து மூடக்கூடாது. இப்படியே நீங்கள் திறந்து வைக்கும்போது அங்கே வந்து பண ஈர்ப்புத்தன்மை தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான இந்த நாலு பொருட்களை நீங்கள் இந்த முறையில் வைக்கும்போது கண்டிப்பான முறையில் உங்களுடைய செல்வ நிலை கண்டிப்பாக உயருங்க. இதை நம்ம கொஞ்சம் அதிகமாக செஞ்சு வச்சுக்கூட ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு டைட்டாக மூடி வச்சுக்கிட்டு அதுலேருந்து ஒரு பிஞ்சு அளவுக்கு ஒரு டிஷ்யூ பேப்பரில் சுற்றி நம்ம பர்ஸில் வச்சுக்கலாங்க. இல்லை நீங்கள் எங்கெங்கே பணம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல கூட வைக்கலாங்க. நீங்கள் வந்து மொத்தமாக பணம் நகை வைக்கிற இடத்துல ஒரு கிண்ணத்தில் போட்டு வைக்கலாம். கொஞ்சமாக வைக்கிற இடத்துல பர்ஸில் வேலெட்டில் வைக்கும்போது ஒரு டிஷ்யூ பேப்பரில் சுற்றி வைக்கலாங்க. செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்களெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.